அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக தலைமையிலான ஆட்சியே மலரும், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி மட்டுமே. எடப்பாடி பழனிச்சாமி. பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் தமிழ்நாடு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சிதான் அமையும், அதிமுக பாஜக இடையே கூட்டணி ஆட்சி மலரும் என குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் பேசியிருந்த அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள், அதிமுக கூட்டணியை உருவாக்கியுள்ளது. அதிமுகவில் தலைமையில்தான் கூட்டணி, அதிமுகவில் தான் முதலமைச்சர் வேட்பாளரும் இருப்பார், நானே அந்த முதலமைச்சர் வேட்பாளர். அதேபோன்று அதிமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு அவர்களின் வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் இடங்கள் ஒதுக்கப்படும். அதே சமயத்தில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் கூட்டணி ஆட்சி என்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். இதுவரையிலும் அதிமுக தலைமையில்தான் ஆட்சி நடைபெற்றுள்ளதே தவிர கூட்டணி ஆட்சி நடைபெற்றதே இல்லை என அண்ணாமலைக்கு பதிலளிக்கும் விதத்தில் கூறியிருந்தார். மேலும் சமீப காலமாக அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளிடையே கூட்டணி உருவாக்கப்பட்டவுடன் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏன் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கக்கூடாதா? நாங்கள் யாரோடு வேண்டுமென்றாலும் கூட்டணி அமைப்போம், இது எங்கள் கட்சி என காட்டமாக பதிலளித்திருந்தார். மேலும் அதிமுகவின் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரான திரு RP Udhayakumar அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதை விமர்சித்து வருகிறார்கள். தொடர்ந்து இதனை இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இனிமேலும் இதுபோன்று விமர்சிப்பதாக இருந்தால் நாங்கள் தமிழகம் தழுவிய ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுப்போம். அதிமுக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வெற்றி கூட்டணி. பிரதமர் மோடி அவர்கள் இந்திய நாட்டிற்கு மட்டும் முன்னுதாரணமாக இல்லை, உலகத்திற்கே முன்னுதாரணமாக உள்ளார். இந்தியா வேகமாக வளர்ந்து வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றமிக்க நாடாக மாற்றியதில் மோடியினுடைய அளப்பரிய பங்கு உள்ளது. தமிழகத்தினுடைய நலனுக்காகத்தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளோம். மேலும் தமிழர் நலம், தமிழகத்தின் நலன், இந்த இரண்டையும் கருத்தில் கொண்டு இந்த கூட்டணியை உருவாக்கியுள்ளோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களும் எந்த விதத்திலும் அதிமுக கூட்டணி ஆட்சியை அமைப்பதற்கு சமரசம் செய்து கொள்ளாது, அதிமுக தலைமையில்தான் ஆட்சி அமைக்கும். மேலும் அதிமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறும். ஒரு சிலர் அதிமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெறாது என கூறி வருகிறார்கள். அவர்களது கணக்கு பொய்யாகும். மேலும் திமுக காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்து 96 இடங்களில் வெற்றி பெற்று மைனாரிட்டி ஆட்சியை அமைத்தது. அதுபோன்ற ஒரு ஆட்சியை அதிமுக அமைக்கும் என திமுகவினர் கருதுகிறார்கள். அது ஒருபோதும் நடைபெறாது. தமிழகத்தில் அதிமுகவின் தலைமையில் அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமையும். அதிலும் குறிப்பாக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு இல்லாமலேயே அதிமுக ஆட்சி அமைக்கும் அளவு வெற்றி பெற்றிருக்கும். எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையை தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். மேலும் இந்த திமுக அரசு தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. லஞ்ச லாவண்யம், ஊழல், பெண் பாதுகாப்பின்மை, ஆணவ படுகொலைகள், மீனவர் பிரச்சனை என தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகள் தமிழகத்தில் நிலவி வருகிறது. இதற்கு எதிலும் தீர்வு காணப்படவில்லை. மேலும் திமுக அரசு வெற்று மாடல் அரசு, இது திராவிட மாடல் அரசு கிடையாது. திமுக அறிவித்த எந்த திட்டத்தையும் அவர்கள் செயல்படுத்துவது இல்லை. திமுக அரசு இதுவரையிலும் 500க்கு மேற்பட்ட வெற்று வாக்குறுதிகளை கொடுத்துள்ளது. அதை எதையுமே நிறைவேற்றுவது இல்லை. இந்த விளம்பர மாடல் திமுக அரசை தமிழக மக்கள் எதிர்த்து வருகிறார்கள். வரும் தேர்தலில் திமுக அரசிற்கு தமிழக மக்கள் நல்ல பாடம் புகட்டுவார்கள். வரும் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று அறுதி பெரும்பான்மையுடன் மகத்தான ஒரு வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆவார். அந்த நேரத்தில் திமுக காரர்கள் நாம் சொன்னது தவறு என்பதை உணர்வார்கள் எனவும் குறிப்பிட்டிருந்தார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள் பல பேர் தொடர்ந்து அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அதில் NDA கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் ஆட்சியில் பங்கு தர வேண்டும், அமைச்சரவையிலும் பங்கு தர வேண்டும் என கோரிக்கை வைத்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதிய தமிழகம் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சியினர் போன்றவர்கள் தொடர்ந்து இந்த மனநிலையில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுகவினரோ முதலில் அதிமுக வெற்றி பெறட்டும், மீண்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஒரு அரசுதான் அமையும் என குறிப்பிட்டு வருகிறார்கள். நன்றி.